ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெயகுருத ஜெயகுரு பரசுராம் நமஸ்காரம் நான் இருந்து வல்ஸ்லா பண்ணிக்க பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன்கள் கன்னி ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்போ பிறக்குது அப்படின்னா மார்கழி மாதம் பதினைந்தாம் நாள் புதன்கிழமை நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு கார்த்திகை நட்சத்திரம் ரிஷப ராசி துவாதசி தீதி பாலவ கரணம் சுபயோகம் கன்னியா லக்னத்தில் இந்த வருடம் வந்து பிறக்குது இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்கள் தான் ஆனால் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரட்டான பலன்கள் வேணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகம் இருக்குது இல்லைங்களா அதில் கிரகநிலைகள் அப்புறம் கோச்சாரத்துடைய கிரகநிலைகள் இப்போ என்ன திசா புத்தி போயிட்டு இருக்குது இது எல்லாத்தையுமே நம்ம கால்குலேட் பண்ணி தான் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரெட்டான பலன்களை சொல்ல முடியும் இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த பலன்கள் வந்து எயிட்டி பர்சன்ட் கரெக்டாக தான் இருக்குங்க சரிங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப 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 நல்லா இருக்கு கன்னியா ராசியை பொறுத்த வரைக்கும் இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரான வருடம் தான் வித பாதிப்புகளும் இல்லை கோச்சாரத்தில் எல்லா கிரகநிலைகளுமே ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கு எதுக்கு காசு பணம் சம்பாதிக்க இப்போ குரு வந்து ஆல்ரெடி உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்காரு இது வந்து என்னன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு தொழிற்சானத்தை பார்க்குற தொழிற்சானத்தில் இருக்காரு ஆறாம் இடத்தை பார்க்குறாரு நாலாம் இடத்தை பார்க்குறாரு அதுக்கப்புறம் பதினொன்னாம் இடத்துக்கு வருவார் உங்க ராசிக்கு இன்றைக்கி ஜூன் மாதத்துக்கு மேலே பதினொன்றாம் இடத்துக்கு வர்றாரு பதினொன்றாம் இடத்துக்கு வந்து என்ன பண்ணுறாரு ஸ்தானம் குபேரனுக்கு ஒப்பான நிதி நிதிநிலையை குறிக்கக்கூடிய ஸ்தானம் அதுக்கு வராரு அஞ்சை பார்க்குறாரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்குனே குரு வராரு அதுக்கப்புறம் ஏழாம் இடத்தை பார்க்குறாரு சரி சனி ஏழாம் இடத்துலேருந்து கண்டக சனிதானே அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க ஏழில் சனி திக்பலம் கன்னியா ராசிக்கு சனி நல்ல செய்வார் ராகு ஆறாம் இடத்துல இருக்கு கேது வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்குது அதனால எந்த வித பிரச்சனையும் இல்லை உங்களுக்கு மற்ற கிரகங்கள் எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கும் ராசியை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணணும் உங்களுடைய ஒர்க்கு உங்களுடைய பிளானு எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணிடுங்க சக்ஸஸ் ஆயிரும் ஸ்டார்ட் பண்ணிட்டாலே தெரியாது சக்ஸஸ் ஆஹா அப்படின்னு நினைக்கக்கூடிய அமைப்பை தான் உருவாக்கி கொடுக்கும் ஏன்னா அவ்வளோ அற்புதமான நிலைகள் தான் உங்களுக்கு பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா கன்னியா ராசி கன்னியா லக்னங்களே வந்து சாதனையாளராக வரக்கூடிய அமைப்புகள் அதாவது அவங்களுடைய பிஸ்னஸு கெரியரை க்ரோத் பண்ணுறதுதான் என்மும் நினச்சிட்டு நினச்சிட்ருப்பாங்க எப்படி சம்பாதிக்கலாம் எப்படி டெவலப் ஆகலாம் அப்படிங்கறத அதிகமாக இருக்கும் இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா மிதுனம் கன்னி ரெண்டுக்குமே அதிபதி புதன் தான் இதில் கன்னியா அப்படிங்கிற கன்னியா ராசி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காலப்புருஷனுக்கே வருதில்ல அதனால தான் இந்த அமைப்பு அப்புறம் புதன் வந்து ஆட்சி உச்சம் பெறக்கூடிய ராசியும் கன்னியா ராசி தான் அதனால தான் அவங்க வந்து எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் சரி அதில் அப்டேட்டடாக இருப்பாங்க எந்த உத்தியோகம் எந்த ஒரு ஃபீல்டாக இருந்தாலும் சரி அதில் அப்டேட்டடாக இருப்பாங்க இந்த வருடம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கு தொழிலை பொறுத்த வரைக்கும் புதுசா நான் தொழில் ஆரம்பிக்கலாமான்னா ஆரம்பிக்கிறதுக்கு பர்ஃபெக்டான டைம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் இதுல எந்தவித சந்தேகமுமே உங்களுக்கு வேண்டாம் சரி ஆல்ரெடி நான் வச்சுருக்கேன் எனக்கு எப்படி போகும் அப்படின்னா ரொம்ப சூப்பரா போகும் குரு இரண்டாம் இடத்தை பாக்குறாரு பத்துல இருந்து தொழில் மூலியமா நல்ல வருமானம் நல்ல லாபம் நிரந்தர வருமானம் இது எல்லாமே கிடைக்கும் புதுசா தொழில் ஸ்டார்ட் பண்றதுக்கு பார்ட்னர்ஸ் கிடைப்பாங்க ஏழு கூடவர் தான் உங்களுக்கு The cat பத்தில் இருக்காரு பார்ட்னரை குறிக்கக்கூடியதாக அப்ப பார்ட்னர் மூலயமா அதாவது ஒரு நல்ல பார்ட்னர் போட்டு அது மூலியமா வருமானம் வருது அது மூலியமா பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்றது இது எல்லாமே இருக்கும் கன்னிராசிக்காரங்க எப்பவுமே உழைப்புக்கு தயங்கவே மாட்டாங்க நல்ல உழைப்பை போடுவாங்க ஆனா அதுக்குண்டான நல்ல பலன்களும் உங்களுக்கு இந்த வருடம் கிடைச்சிரும் லாபம்னா குபேரனுக்கு ஒப்பானது அதே மாதிரி குபேரனுக்கு ஒப்பான நிதிநிலையை குறிக்கக்கூடிய அமைப்புகள் இந்த வருடம் உங்களுக்கு வருது குரு பதினொன்றில் வராரு அதனால நல்ல அமைப்புகள் நீங்க எந்த ஒரு விஷயத்துக்குமே கவலைப்பட நல்ல லாபம் அப்படிங்கிறதும் உறுதியாக உண்டு உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இது சூப்பரான டைமு ஆறு குரு பார்க்குறது மட்டும் கிடையாது ஆறு கூடியவர் ஏழாம் இடத்துல திக்பலமாக இருக்கார் உங்கள் ராசியை பார்த்துறாரு வேலையில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஜன நட்சத்திரத்தில் உத்திரம் அஸ்தம் சித்திரை இதில் எது உங்கள் நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்தில் ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க தெரியாத நபர்கள் அது வாமச்சான் சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன்னு உங்கள் ஃப்ரெண்டுக்கே கூட்டிகிட்டு போய் பண்ணுறது வந்து அன்னதானம் கிடையாது அன்னதானம் என்னென்னா உங்களுக்கு ரத்த சம்பந்தம் இருக்கக்கூடாது நண்பர்கள் இருக்கக்கூடாது சொந்தக்காரங்க இருக்கக்கூடாது தெரியாத நபர்கள் உண்மையாலுமே பசியில் வாடிட்டு இருக்கவங்களுக்கு பிரியாணி கேட்டால் கூட வாங்கி கொடுங்க ரெண்டு இட்லி போதுன்னு கேட்டால் அவங்களுக்கு இட்லியை வாங்கி கொடுத்துருங்க அவங்களுக்கு என்ன வேணுமோ ஒருவேளை ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்தாலே அது மிகப்பெரிய அன்னதானம் தான் சட்டி நிறைய சோரை எடுத்துட்டு போய் கொடுத்து அதை வேஸ்ட்டு பண்ணுறதுக்கு பெரிய அன்னதானம் இல்லை அன்ன தோஷம் மா மாறிடும் அதனால் அதை செய்ய வேண்டாம் பொதுவாகவே வந்து உத்தியோகத்தவங்களுக்கு நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும் இது வரைக்கும் உங்களோட பேர் வந்து வெளியில் பேசப்படலைனாலும் நல்ல பாராட்டு அங்கீகாரம் ஒரு நல்ல அமைப்புகள் கொடுக்கும் அதே மாதிரி உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய அமைப்புகள் நல்ல இணக்கமான ஒரு சூழ்நிலை பாராட்டு கிடைச்சு உங்களுக்குன்னு ஒரு நல்ல பதவி கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் கிடைக்குங்க உங்களுக்கு இது ரொம்ப அருமையாக இருக்கு வெளியில் போய் நான் வேலை பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் பார்க்கலாம் நிறைய பேருக்கு வந்து வேலையில் மாற்றங்கள் இருக்குது ஒரு இடத்துல போய் நம்ம வேலை பார்த்தா இந்த கம்பெனியில போய் வேலை பார்த்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு அது ஒரு ட்ரீமா வச்சிட்டு இருப்பீங்கல்ல அதெல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறக்கூடிய அமைப்புகள் இருக்கு இது வந்து என்னென்னா ரொம்ப ரொம்ப அதாவது உத்தியோகத்தில் உங்களுடைய கெரியரை க்ரோத் பண்ணுறது பிஸ்னஸாக இருந்தாலும் சரி அது ஜாபாக இருந்தாலும் சரி க்ரோத் ஆகுறது வளர்ச்சி வெற்றி சக்சஸ் இது எல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது சரிங்க அதே மாதிரி இன் ஏற்றுமதி இறக்குமா அந்த தொழில்களுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பருங்க உத்தியோகம்னா ஐடி ஃபீல்டு சம்மந்தப்பட்ட இருக்கவங்களுக்கு இது ரொம்ப சூப்பரு அதே மாதிரி மூணாம் இடத்தையும் குரு பார்க்குது உங்களுக்கு ஜூனுக்கு மேலே ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்ல நல்ல காசு பணம் சம்பாதிச்சிடலாம் இப்போ இருந்தே நீங்கள் தேடி தேடி ரொம்ப டயர்ட் ஆயிருவீங்க என்னடா இந்த இடவே முடிய மாட்டேங்குதுன்னு ஆனால் பல கோடி சம்பாதிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் குரூக் கொடுத்துடுவாரு கன்யா ராசியில் யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறீங்களா அவங்களுக்குலாம் பல கோடி சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குங்க தவற விடாதீங்க அதே மாதிரி வந்து படிக்கக்கூடியவங்களுக்கு வந்து படிப்பில் நல்ல ஆர்வம் கிடைக்கும் படித்து அவங்க அதாவது தன்னிலே உணர்ந்து படிக்கக்கூடிய அமைப்புகளை மாறும் நல்ல புத்தி கூர்மை நினைவாற்றல் இது எல்லாமே இருக்கும் அதாவது உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு நல்ல வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினச்சி படிப்பாங்க அதே மாதிரி நல்ல கேம்பஸில் செலக்ட் ஆகி ப்ளேஸ்மெண்ட்டு நல்ல பக்கமாக ப்ளேஸ்மெண்ட்டு ஒரு நல்ல உத்தியோகம் கிடைச்சிரும் குரு நாலாம் இடத்தை பார்க்குது சனியும் நாலாம் இடத்தை பார்க்குது பதவி ஸ்தானத்தை பார்க்குது இந்த வருடம் அரசாங்க உத்தியோகம் உறுதியாக உங்களுக்கு உண்டு கன்னியா ராசியில் இருக்கவங்க யாரெல்லாம் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ அவங்க எல்லாமே ஒரு நல்ல அரசாங்க பதவி அப்படிங்கிறது உறுதியாக உண்டு பதவி ஸ்தானத்தை சனியும் பார்க்குது குருவும் பார்க்குது அப்போ அரசாங்க பதவி அப்படிங்கிறது உறுதியாக உங்களுக்கு இருக்குது நிறைய நன்மைகள் தான் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது அதனால் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே ஹெசிடேட் பண்ணாதீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் முயற்சி முயற்சி பண்ணி அதில் சக்சஸ் ஆகும் சக்சஸ் அப்படிங்கிறது இந்த வருடம் உங்களுக்கு உறுதி செய்யப்பட்டதுங்க அதனால் எடுக்கக்கூடிய எல்லா விஷயமுமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆனாலும் நீங்கள் கவலையை படாதீங்க நீங்க ஆனால் என்ன பண்ணணும் முயற்சி பண்ணணும் சனியுடைய பார்வை என்ன பண்ணும் அப்படின்னா எல்லா விஷயத்துக்கும் சோம்பேறித்தனம் அதே மாதிரி உங்களுக்கு நீங்களே வந்து நெகட்டிவாக திங்க் பண்ணுறது பாசிட்டிவாக நீங்கள் திங்க் பண்ணி தான் போயிட்டுருப்பீங்க இவ்வளோ வருஷம் இந்த சனியோடைய பார்வை என்னென்னா புலம்பலை கொடுத்துரும் அதே மாதிரி ரொம்ப சோம்பேறித்தனத்தை கொடுத்துருவோம் நீங்கள் ஆறு மணிக்கு எந்திரிக்கணும்னு நினைப்பீங்க ஆனால் எந்திரிக்க முடியாது ஒரு மணி நேரம் கால தாமதமாகி தான் எழுந்திரிப்பீங்க அந்த மாதிரி சனி வந்து சோம்பேறித்தனத்தையும் கால தாமதத்தையும் பண்ணுவார் அதனால் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் சுறுசுறுப்பாக்கணும் செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணிக்கணும் அதே மாதிரி வந்து வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது நாலாம் இடத்தை சனி பார்க்கறதுனால வீடு அமைகிறதுல கொஞ்சம் கால தாமதங்கள் ஏற்பட்டாலுமே நல்ல வீடாக உங்களுக்கு அமையறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது குருவோடைய பார்வையும் இருக்குது கட்டாயம் ஜூன் மாதத்துக்குள்ளே ஒரு வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் உங்களுக்கு இருக்குது கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு ஒரு நிவர்த்தி இருக்குங்க சில பேருக்கு பிஸ்னஸ் அமைகிறதுக்கு ஒரு இது பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடன் கிடைக்கும் கடன் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடன் கிடைக்கும் அதே மாதிரி மாதிரி பேங்கில் லோன்கெலாம் அப்ளை பண்ண ஈஸியாக வந்து ப்ராசஸ் ஆகி ரிஜெக்ட் ஆயிருந்துச்சுன்னா இப்பெல்லாம் ஈஸியாக கிடச்சுறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது ஹெல்த் ரிலேட்டடாக பிரச்சனைகளை உண்டு பண்ணும் வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே பேலன்ஸு தான் ப பொருளாதாரம் போது ஹெல்த்து கீழே போயிடும் அதனால ஹெல்த்துக்கும் கான்சியஸாக இருந்துக்கோங்க அதனால க மருத்துவ செலவு அப்படிங்கிறது உறுதியாக இருக்கு விரயம் அப்படிங்கிறது இருக்குது அதனால நீங்கள் அதை சுப விரயமாக மாற்றிக்கங்க ஹெல்த்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனடியாக மருத்துவரை கலந்து ஆலோசிச்சிங்க அப்படின்னா நல்லது இல்லைன்னா அது பெரிய விளைவுகளை கொண்டே விட்டுரும் உங்களுக்கு அஷ்டமாதிபதி செவ்வாய் ஆறாம் இடத்துல ராகுவோடு சேருவார் அந்த காலகட்டத்தில் அது வந்து பிப்ரவரி எண்டு டு மார்ச் வரைக்கும் அந்த காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கோங்க வண்டி வாகனங்களில் போகும்போதும் சரி ஏதாவது இரத்த காயங்கள் ஆகிறது ஒரு திடீர்னு ஒரு விபத்து ஆகிறது மருத்துவ விரயம் அப்படிங்கிறது உறுதியாக இருக்குது அதனால ரொம்ப கவனமாக இருங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க அஷ்டமாதிபதி செவ்வாய்ங்க அதனால தான் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் சில பேருக்கு சர்ஜரி இந்த மாதிரி கண்டங்களையும் கொடுத்துரும் அதே மாதிரி தாயாருடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் சனியும் செவ்வாயும் ஏழாம் இடத்துல இருக்குங்க சேரப்போது அது எப்பனா மார்ச் எண்டுக்கு அப்புறம் அதாவது ஏப்ரல்ல இருந்து வந்து மே மாசம் வரைக்கும் இந்த நாற்பத்தெட்டு நாளுக்கு வந்து உங்களுடைய ஜனகால ஜாதகத்தில் சனியும் செவ்வாயும் சேர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் இந்த பிரச்சனைகளை அனுபவிப்பீங்க அதாவது போராட்ட வாழ்க்கையை கொடுத்துரும் இந்த காலகட்டத்திலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன் அப்படின்னா விபத்து கண்டங்களோ அல்லது வந்து நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் ஏதாவது ஒரு மிஷினரி இயக்குறீங்கன்னா அதில் அசால்ட்டாக இருக்கனால விபத்து ஆகிறது கை காலில் பிரச்சனை ஆகிறது தீக்காயங்கள் ஆகிறது இந்த மாதிரி அமைப்புகளை கொடுத்துரும் அப்புறம் கணவன் மனைவி வாக்குவாதங்கள் இந்த மாதிரி சண்டை சச்சரவுகளை கொடுத்துருனால கவனமாக இருக்கணும் பொதுவாக கன்னியா ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு பதினொன்னாம் இடத்துக்கு வரதுனால மூத்த சகோதரன் வழி ஆதரவுகள் இளைய சகோதரன் வழி ஆதரவுகள் சகோதரன் சகோதரி வழி ஆதரவுகள் கிடைக்கும் உங்களுக்கு பூர்வீகத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி உங்களுக்கு உண்டான பாக பிரிவினை தன்னால நடந்துரும் அதே மாதிரி வந்து சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது உறுதியாக உண்டு பெண்களை பொறுத்த வரைக்கும் புதுசாக ஒரு விஷயத்தை செய்கிறது செல்ஃபாக எம்ப்ளாய்டாக இருக்கவங்களுக்குலாம் மிகப்பெரிய லெவலில் க்ரோத் இருக்குது இவ்வளோ நாளாக ஒரு ஆதரவு கிடச்சிருக்காது இப்போ ஒரு நல்ல ஆதரவுகள் குடும்பத்தாரே உங்களுக்கு பக்கபலமாக இருந்து நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் மோட்டிவேட் பண்ணி உங்களை ஒரு சாதனையாளராக ஆக்கிடுவாங்க உங்களை பார்த்து நல்லா சந்தோஷப்படுவாங்க பாராட்டுவாங்க புகழ்ந்து தள்ளிடுவாங்க கணவன் மனைவியிடையே பிரச்சனைகள் இருக்கும் கட்டாயம் கணவனாக இருந்தால் மனைவி மனைவிக்கிட்டையும் மனைவியாக இருந்தால் கணவனுக்கிட்டையும் ஒருத்தரை ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி நடக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் முக்கியமாக சனியும் செவ்வாயும் சேரக்கூடிய அந்த காலகட்டத்தில் கன்னியா ராசிக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிற திறம் அதாவது அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்ல முடியாது ஒரு தப்பை செய்கிறாங்க அப்படின்னா அதை ஒத்துக்க மாட்டாங்க ஏன்னா புதன் உச்சமாக கூடிய ராசி ஸோ நான் செய்கிறது தப்புனே ஒரு சிலருக்கு தெரியாது ஒரு சிலர் வந்து நான் எங்கெங்க தப்பு செஞ்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க தப்பு செய்யவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆர்கியூ பண்ணுவாங்க ஒத்துக்கவும் மாட்டாங்க ஸோ உங்களோட தவறுகளை என்னைக்கு நீங்கள் உணர்றீங்களோ அன்றைக்கி நீங்கள் சக்சஸ் ஆகிடுவீங்க ஸோ அதனால் வெட்டியாக ஈகோ பார்க்காம வாழ்க்கையில் வெற்றி பெறதுக்கு உண்டான விஷயங்களை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக சக்ஸஸ் ஆயிடுவீங்க திருமண பிராப்தம் இருக்கா அப்படின்னா ஏழாம் இடத்துக்கு குருபலமும் இருக்குது ஏழில் சனியும் இருக்கு அதனால் இந்த டைமில் நீங்கள் கல்யாணம் பண்ணீங்கன்னா வாழ்க்கை முழுவதுமே அவங்க தான் உங்கள் வாழ்க்கை துணையாக இருப்பாங்க எந்த வித பாதிப்புகளும் இருக்காது சனி இருக்கனால எந்த வித பாதிப்பு இருக்கா அதனால் கவலைப்படாதீங்க கலத்திரம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நல்லா இருக்கு திருமணத்தில் ஏதாவது தடைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் கால பெரியவர் வழிபாடு பண்ணுங்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை கால பெரியவர் வழிபாடும் ஆச்சரியம் வழிபாடும் பண்ணீங்க அப்படின்னா திருமணத்தில் இருக்கக்கூடிய தடை தாமதமெல்லாம் நீங்கி உடனடியாக திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது குருபலம் வரதுனால தான் இந்த விஷயங்களை சொல்கிறேன் அதுவும் இல்லாமல் குரு இருந்து அஞ்சையும் பார்த்துருதுங்க அதனால் நல்ல அமைப்புகள் தான் உங்களுக்கு விரும்ப நீங்கள் விருப்பப்பட்ட திருமணம் விரும்பிய நபரையே மனம் முடிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் பிரேக்கப் ஆன விஷயங்கள்ல மீண்டும் சேர்றதுக்கு சண்டை போட்டு பிரிஞ்சிருப்பீங்க திரும்ப மறுபடியும் அமைப்புகள்லாம் கொடுத்துரும் அதே மாதிரி வந்து குரு வந்து ஏழாம் இடத்தை பார்க்குதுங்க கணவனும் ஒருவருக்கு ஒருவர் இந்த காலகட்டத்தில் சப்போர்ட்டடா இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கெரியரை இன்னும் ரொம்ப ஈஸியா டெவலப் ஆயிரும் நினைச்ச விஷயங்கள் எல்லாமே ஆசை அபிலாசைகளை சாதிக்க முடியும் காசு பணத்தை கோடிகளாக குமிச்சிடலாம் நீங்கள் லட்சம் தான் உங்களுக்கு வந்துட்டு இருக்கு அப்படின்னா பேர் சேர்ந்து செயல்பட்டால் கட்டாயம் கோடிகளை குமிச்சிடலாம் அந்த அளவுக்கு அமைப்புகள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க சரிங்க இந்த காசு பணம்லாம் சம்பாதிக்கிறது அப்படின்னா ஒரு நல்ல இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுவீங்க ஒரு இடமா வாங்கி போடுறதோ அல்லது ஒரு கோல்டாக எடுத்து வைக்கிறது இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணுங்க பரிச்சயம் இல்லாத விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணாதீங்க தெரியாத நபர்கள் அறிமுகம் இல்லாமல் ஆசைப்பட்டு ஒரு பக்கம் போய் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அது வராது ஸோ அதையும் நீங்க பார்த்துக்கணும் பொதுவாகவே பொருளாதார வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் உயர்வாகவும் இருக்குது அதே மாதிரி தாயாருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்க அவங்களுக்கு சிறு சிறு மருத்துவ செலவுகள் பிரச்சனைகள் வரதுக்கு அமைப்புகள் இருக்கு நீண்ட தூரம் பிரயாணம் பண்றது ஒரு கோவில் யாத்திரைகளுக்கு செல்றது புனித காரியங்களில் ஈடுபாடு பண்ணுறது தான தர்மங்கள் செய்கிறது இது எல்லாமே உங்களுக்கு நடக்கும் அதே மாதிரி வந்து குரு பதினொன்றாம் இடத்துல இருக்கனால செல்வ செழிப்பான வாழ்க்கையை தான் நடத்தி கொடுக்கும் முக்கியமாக யாருக்கெல்லாம் குருதேச இருக்குல்லோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பரான டைமு இது இந்த டைம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பயன்படுத்திக்கோங்க உங்களுக்கு வாழ்க்கையில் எது அதிர்ஷ்டம் இது நடந்தால் நல்லாயிருக்குன்னு ஆசைப்பட்டு ஏக்கமாக இருக்கும்ல அத்தனை விஷயமே உங்களுக்கு நடந்துடும் அதனால் கவலையப்படாதீங்க அதே மாதிரி வந்து சொத்து சேர்க்கை உறுதியாக உண்டுங்க இந்த வருடம் வந்து உங்களுக்கு சொத்து சேர்க்கை உண்டு புத்திர பாக்கியம் இருக்கா அப்படின்னா ஐந்தாம் இடத்துக்கு குரு பாரு ஜூன் மாதத்துக்கு மேலே வருது அதனால் புத்திர பாக்கியம் இருக்குது சந்தான பிராப்தம் இருக்குது அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு அரசாங்க துறையில் இருக்கவங்களுக்கு அரசாங்க துறையில் இருக்கவங்களுக்குலாம் இது சூப்பரான டைமுங்க ஏழாம் இடத்துல சனி பார்வை இருக்குது அதே தான் நான் சொன்னதே தான் லஞ்ச லாவணிங்களை ஈடுபாடு பண்ணாதீங்க சனி பார்க்கும்போது நீதி நேர்மையை தான் அவர் பார்ப்பார் ஆனால் பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தி கொடுப்பார் நிறைய நபர்களுடைய பழக்க வழக்கங்கள் கிடைக்கும் அது மூலயமா நீங்கள் முன்னேறது காசு பணம் பார்க்கறது ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கிறது இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் சாதிச்சுக்க முடியும் ஆனால் லஞ்ச லாவணிகளை தவிர்க்கிறது நல்லது சனியோடைய பார்வை இருக்கனால சில வருடங்களுக்கு லஞ்ச லாவணிகளை தவிர்த்துருங்க நீங்கள் உண்டு உங்கள் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு உங்களுடைய உயர் அதிகாரிகள் அழுத்தங்கள் வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கூட யோசிக்காமல் ரிட்டன்ல கொடுங்கன்னு கேளுங்க அப்படி இல்லை அப்படியான்னு உங்களை பழிவாங்க பார்க்குறாங்கன்னா வேறு இடத்துல நீங்கள் டிரான்ஸ்பர்க்கு அப்ளை பண்ணுங்கள் மெடிக்கல் லீவ் போட்டு போயிருங்க நீங்கள் மெடிக்கல் லீவ் போட்டு மன அழுத்தத்தினால் நீங்கள் மெடிக்கல் லீவ் போட்டு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சனி என்ன பண்ணுவாருன்னால் அவங்கள பழி வாங்கிடுவாரு யார் உங்களுக்கு அழுத்தத்தை கொடுக்குறாரோ அவங்கள பழி வாங்குவார் உண்மையாலுமே இது நடந்தது எனக்கு தெரிஞ்சு ஒருத்தருக்கு வந்து இது மாதிரி க ஒரு முக்கியமான பதவியில் இருக்கிறவர் ஆனால் அவருக்கு ஹையர் அஃபிஷியல் இருப்பாங்க அவங்க ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறாங்க ஆனால் இவங்க மாட்டிக்குவாங்க செஞ்சால் இவங்களுக்கு நாளைக்கு பிரச்சனை வரும் என்ன பண்ணுறது க ப்ரெஷர் மேலேருந்து இருக்குது அப்போ என்கிட்ட என்ன சஜஷன் கேட்டாங்க கேட்டாங்க சஜஷன் கேட்டாங்க என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு கட்டாயம் உங்களுக்கு பிரச்சனை வரும் தசாபுத்தியும் சரியில்லை கோச்சாரமும் சரியில்லை மெடிக்கல் லீவ் போட்டு போயிருங்க எஸ்கேப் ஆயிருங்க நெஞ்சு வலிக்குதுன்னு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருங்க சார்னு அதே மாதிரியே ஆனார் கரெக்டாக வந்து யார் அழுத்தம் கொடுத்தாரோ அவர் அரஸ்ட் ஆகிட்டார் இது வந்து கண் முன்னாடியே நான் பார்த்தேன் அதனால தான் இந்த இதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன் சில பேர் வந்து இது தெரியாமல் உயர் அதிகாரிகள்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும்னு சொல்லிட்டு சில விஷயங்களை வரம்புக்கு மீறி அதாவது அந்த ரூல்ஸுக்கு மீறி வந்து செய்யும்போது அதுக்கு உண்டான பனிஷ்மெண்ட்டும் ஈ ஈஸியாக கிடச்சிட்டு ஜெயிலுக்கும் போயிடுறாங்க அதனால் இதிலெல்லாம் கவனமாக இருங்க கன்னியா ராசிக்கு வந்து நான் உத்தியோகமோ அல்லது ஒரு பிஸ்னஸோ இல்லைன்னா அவங்கனால இருக்கவே உயிர் வாழவே முடியாது அந்தளவுக்கு இருப்பாங்க கடைசி வரைக்கும் சாகிற வரைக்கும் உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க அதுதான் கன்னியா ராசிக்காரங்க அதுக்காகத்தான் இவ்வளோ தூரம் நான் பாடுபட்டு சொல்கிறது கிடச்ச ஒரு விஷயத்த தக்க வச்சுக்கோங்க அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு நல்ல அமைப்புகள் இருக்குது எதை தொட்டாலும் வெற்றி மிகப்பெரிய லெவலில் சாதிக்கக்கூடியது அதே மாதிரி அவார்டு விருதுகள்லாம் கிடைக்கக்கூடியது பேர் புகழ் பரவுகிறது காசு பணம் நல்லா சம்பாதிக்கிறது இந்த மாதிரி அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும் அரசியல்வாதிகளுக்கு கன்னியாராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லணுன்னு அவசியம் இல்லை சனியோடைய பார்வை இருக்குது இந்த சனியோடைய பார்வை இருக்கும்போது மிகப்பெரிய லெவலில் பிரபலியம் அப்படிங்கக்கூடிய விஷயங்கள்லாம் கிடைக்காது வாதிகளுக்கு அதாவது கன்னியா ராசியில் இருக்கவங்களுக்கு சனி ஏழாம் இடத்துல திக்பலமாக இருக்காருங்க ஆனால் நாலாம் இடத்தை பார்த்துட்றாரு சனியுடைய பார்வை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவு பிரசத்தியா இல்லை அப்புறம் வந்து உங்களுக்கு குருபலமும் மறைய போகுது அப்போ உங்களுக்கு நல்ல பதவி கிடைக்கணும் அப்படின்னா நீங்க வழிபாடுகள் பண்ணுங்க தெய்வ வழிபாடு பண்ணணும் பூஜை பரிகாரங்கள் யாகங்கள் இதெல்லாமே வளர்த்துக்கங்க கால சூழ்நிலைகள் கொஞ்சம் சரியில்லை சனியோடைய பார்வை ஒரு கசப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும் குருவோடைய பார்வை சுக்கரனோட பார்வையெல்லாம் மக்கள் மன மனசில் உங்களுக்கு ஈர்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் மக்கள் வந்து ஐயோ இவருக்கு தான் ஓட்டு போடணும் இவர் ரொம்ப நல்லவருங்கிற எண்ணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஆனால் சனி வந்து உங்களை வில்லனாக வந்து காமிச்சிரும் ஸோ நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் வந்து நல்லதுக்கு செஞ்சாலும் அதை அப்படியே ஆப்போசிட்டாக மாற்றி மீடியாவிலலாம் வந்து உங்களை வந்து என்னன்னா நெகட்டிவாக போர்ட்ரேட் பண்ணிடுவாங்க அப்புறம் நீங்கள் இது பேசும்போது மீடியாவில் பேசும்போது எதாவது தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு கரெக்டாக பேசுகிறேன்னு நினச்சிட்டு ஏதாவது ஒரு வார்த்தைகளை விட்டுருவீங்க அது ட்ரோல் ஆயிரும் அதுக்கப்புறம் ஒரு பெரிய லெவலில் உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும் கிடைக்காது கட்சி தலைமையிடம் உங்கள் மேலே அதிருப்தி ஆயிடுவாங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய பதவிகளை தட்டி புடுங்கி எடுக்கிறதுக்கு பக்கத்திலே நின்றுட்டு இருப்பாங்க ஆட்கள் ஸோ அதனால் கவனமாக இருங்க அரசியல்வாதிகள் ரொம்ப கவனமாக இருக்கணும் கன்னியா ராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு ஏதாவது பரிகாரங்கள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள் கட்டாயம் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன் பொதுவாகவே பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப சக்ஸஸ் ஆகுங்க ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது மொத்தத்தில் காசு பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு இது சூப்பரான டைமு நிறைய குரோத் ஆகக்கூடிய விஷயங்கள் தான் உங்களுக்கு நடக்க போகுது கன்னியா ராசியை பொறுத்த வரைக்கும் ஹெல்த் ரீதியாக அதே மாதிரி வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க மற்றபடி எல்லா விஷயமும் ரொம்ப நல்லாயிருக்கு காசு பணம் சேர்க்கறதுக்குலாம் இது சூப்பரான வருஷம் பிளான் போட்டு நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் செயல்படுத்துங்க எல்லாமே தொட்டதெல்லாமே சக்சஸ் ஆகும் இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க கரெக்டாக நம்மளுடைய சேனலை லைக் ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க